வச்சுக்கோ பாப்பா.
இது எப்படி இருக்கு?
கண்ணாடி சூப்பரா இருக்கா? பாப்பாக்கு கொடுக்க கூடாதா?
அது எனக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கு.
பாப்பாக்கு கொடுக்க கூடாதா? நானே வச்சுக்கிடணுமா? ஆனா கண்ணாடி போட அந்த கண்ணாடி போட கண்ணு தெரியாது. உதயகுமாரனா ஹார்ட் எல்லாம் போடுறீங்க. நன்றி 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 நன்றி.
பாருங்க, என் கலெக்ஷன்ல புதுசா வந்து சேர்ந்தது.
இது நல்லா இருக்கா? கன்னியாகுமரியில என் பொண்ணு வாங்கிட்டு வந்தது. நல்லா இருக்கா? இது கடல் சிப்பியில போச்சு. இது பிரேஸ்லெட் சிப்பி தானே இது?
இருக்கும்.
கடல் சிப்பி.
ஆனா அக்கி பாருங்க, பிளாஸ்டிக் மாதிரி இருக்கா, சிப்பி மாதிரி இருக்கா? கடிச்சு உடச்சிடாதீங்க நீங்க.
நான் தொட்டாலே உனக்கு எல்லாம் பேரும்பா. லைக் செய்து விட்டேன். நன்றி நன்றி உதயகுமாரனாம்.
இங்க பாருங்க,
அம்மோ ஏ என்ன வேண்டுதல்? ஆ அம்மு என் வேண்டுதல் எப்போது நிறைவேறும் சொல்லுங்க பாப்போம்.
இது சிப்பில தான் மாமி செஞ்சிருக்காங்க.
தெரியலையே பிரபு, எப்போ நிறைவேறும்னு எனக்கு தெரியலையே. எனக்கு ஜாதகம்லாம் பார்க்க தெரியாது.
நல்ல குறி சொல்லுவா எங்க அம்மா.
ஓகேவா? எனக்கு ஜாதகம் பார்க்க தெரியாது. சூப்பரா இருக்கு அம்மு. அப்படியா? கண்ணாடியா? கண்ணாடி சூப்பரா இருந்தா இல்ல கையில போட்ட பிரேஸ்லெட் சூப்பரா இருந்தா? நல்லா இல்ல அக்கா. அடே பிரபு நல்லா இருக்குங்க, சங்கர் நல்லா இல்லைங்க. நான் என்னத்த பண்றது சொல்லுங்க. அருமையா இருக்கு. உங்களால் தான் இந்த அந்த வெண்டுக்கு அழகு.
இப்பதான் ஆண்டி வீட்டுக்குள்ள வரேன். ஹலோ,
ஓ அப்படியா? அது கொடு எனக்கு.
அதான் இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தேன்.
நல்லா இருந்தானா பேண்டுக்கு அழகு. அது என் கையில இருக்கும்போது அழகா இருந்தா. ஓகே ஓகே, நான் ஆட்டையை போட்டுற வேண்டியதான். எங்கடி வச்சா தூக்கி அங்க கொண்டு மாத்தி வச்சுட்டா கள்ளி. நாராயண நாராயண. அண்ணா டீ குடிச்சீங்களா உதயகுமார் அண்ணா? நாராயண நாராயண. நாரதரே வணக்கம். எப்படி இருக்கீங்க நாரதா? நீங்க தனியா கடல் சிப்பி எடுத்து கையில வச்சு அது அழகு இல்ல. ஆனா நீங்க கையில போட்டாதான் அழகு. நன்றி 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 உதயகுமாரண்ணா. நம்மளாலதான் சிப்பிக்கு அழகு அப்படிதானே? இரவு வணக்கம் அக்கா. வாங்க நாரதரே. ரொம்ப ஊர்வசியோட டான்ஸ் ஆடி முடிஞ்சா? ஆ சொல்லுங்க. மாலை வணக்கம். காப்பி குடிச்சீங்களா? ஆமா வைரமண்ணா, காப்பி குடிச்சாச்சு. நீங்க காப்பி குடிச்சீங்களா? எப்படி இருக்கீங்க? சரி மேடம், ரொம்ப பிஸி பிஸியா இருக்காங்க, அப்புறம் வர்றோம். இப்போ போய் வ போய் விடுவோம். எங்கிட்டு போறீங்க நாரதா? அத்தை அடே ஹரிசு எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆல் ஃப்ரெண்ட்ஸு Ammuuu வேர்ல்டுக்கு லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பின்னு. ஓகே அண்ணா. ஆஃபீஸில் டீ கருப்பு சுண்டல் சாப்பிட்டு விட்டு இப்போ வீட்டில் சீடை கடலை மிட்டாய் அச்சு முறுக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அதே உதய உதயகுமாரண்ணா நானும் வரேன் நானும் வரேன். எனக்கு எனக்கு எனக்கும் வச்சுக்கங்கண்ணா. இப்போ லைவை கட் பண்ணிட்டு உடனே ஓடி வருவேன். ஓகேவா? நான் காப்பி குடிச்சிட்டேன். உங்க வீடியோ எல்லாம் ரொம்ப டாப்ல போயிட்டு இருக்கு. ஆ அப்படியா? நன்றி நன்றி நன்றி. வாங்க முனுசாமி அம்மு. தமிழ்ல போ என்ன தமிழ் தமிழ் படிக்கிறியா? தமிழ் படிக்கிறியாண்ணா? தமிழ் தான் படிப்பேன். நீ தமிழ்ல கமெண்ட் போடு முனுசாமி. ஓகேவா? லைக் டன்னு. நன்றி நன்றி முனுசாமி. இன்னைக்கு வேலைக்கு போனீங்களா முனுசாமி? ஹாட்டா கொண்டாங்க கொண்டாங்க ஹாட்டு. நான் ஒரு பை பேக் இந்த பேக் வச்சிருக்கேன். ஓகேவா? அந்த ஹார்ட்டை பறக்கிறதுக்குள்ள போட்டுடலாம் என்ன? ஓகேவா? அந்த பேக்குள்ள போட்டோம் பிடிக்குமா அவ்வளோ ஹார்ட்டும்? All friends like and subscribe okay அப்படிங்கிறாங்க வைரமண்ணா. முனுசாமி லைக் போட்டீங்களா? நன்றி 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 முனு முனுசாமி. சகோதரி என்னை துபாயில இருக்கேனும் கோயம்புத்தூரில் இல்லை. ஆ அண்ணா என்னண்ணா ஒரு ஸ்வீட்டு தர்றதுக்கு ஒரு கப்பு காபி தர்றதுக்கும் இப்படி சொல்றீங்க? நான் கோயம்புத்தூர்ல இல்ல துபாயில இருக்கேன்னு சொல்லிட்டீங்க. என்னண்ணா? ஆ உங்களெல்லாம் தேடி கோயம்புத்தூருக்கு வந்தா நடு ரோட்ல தான் நிக்கணும் போலுக்கு. அண்ணா வரவே மாட்டேன்.